அவரவருக்கும் பிள்ளைகள் ஒரு நோக்கம் இருக்கணும். ரைட்? அந்த நோக்கத்தை அடையிறதுக்கு பிள்ளைகள் நீங்க தான் முயற்சிக்கணும். எங்களால வழிகாட்டத்தான் இயலும். உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், முந்திய காலத்துல, ரைட், முந்திய காலத்து பிள்ளைகள் டீச்சர்ஸ் இல்லை. ஆனா என்ன செஞ்சாங்க? பிள்ளைகள் தேடி படிச்சாங்க. இப்ப அப்படி இல்லை பிள்ளைகள். இப்ப வேண்டிய அளவு டீச்சர்ஸ் இருக்குது. ஆனா பிள்ளைகள் படிக்கிற எண்ணத்துல இல்லை. உண்மையிலே படிக்காம இருக்கிறது ஒரு காரணம் இருக்குது. என்ன தெரியுமா? பேரண்ட்ஸும் நல்ல ஒரு பழக்கம் ஒன்று பழகிருக்காங்க அப்படின்னா, தண்ட பிள்ளைக்காக வேண்டி சொத்து சேர்த்து வைக்கிறது. ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கா, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா, அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே சொத்து சேர்த்து வைக்கிறது. அதை பிள்ளை உணர்ந்து தான் பிள்ளைகள் படிக்கிறதில்லை. பிள்ளைகள் படிக்கலைன்னா முதலாவது காரணம் பிள்ளைகள் பேரண்ட்ஸ் தான். ரைட்? அதுக்கு அடுத்தது தான் டீச்சர்ஸ். அதனால நான் ஆரம்பத்தை சொன்னேன், ரைட், உங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. நான் என்ன டார்கெட்டு போறேன், எனக்கு ஒரு ரிசல்ட் எடுக்கணும், நான் அந்த எதிர்காலத்தை அடையணும், அப்படி ஒரு தேவையே இல்லை பிள்ளைகள் உங்களுக்கு. பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கிறாங்கன்னு அது பேரண்ட்ஸ் மடத்தனம். ஏண்டா எங்கட பிள்ளை ஒரு மொக்கு பிள்ளைன்னு வைங்களே, எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாலும் பிள்ளைகள் அந்த மொக்கு பிள்ளை, ரைட், கொஞ்ச காலத்துல இல்லாம ஆக்கிரும். அதே அந்த பிள்ளைக்கு ஒரு சொத்தாக படிப்பை கொடுத்தா அந்த பிள்ளைக்கு தெரியும், ஏண்ட தாய் தகப்பன் இந்த சொத்தை சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆகவே இதை எப்படி நான் பாதுகாக்கணும், இதை எப்படி நான் வளர்க்கணும்னு பிள்ளை உணரும். அதனால பிள்ளைகள் கட்டாயம் நீங்க படிச்சுத்தான் ஆகணும். அதுலயே நிறைய பேர் இப்ப புதிய ஜெனரேஷன் எப்படி யோசிக்கிறேன்னா, லேசா உழைக்கிறதுக்கு, ரைட், லேசா உழைக்கிற எங்க போகிறது? யூடியூபுக்குலாம் போறது, ஒரு யூடியூபர் ஆகிறது. பிள்ளைகள் இந்த யூடியூபர்மார் தண்ட ஃபாலோவர்ஸை, ரைட், தக்க வைக்கிறதுக்காக வேண்டி ஆம்பளை பொம்பளையா மாறின சந்தர்ப்பம் இருக்கு பிள்ளைகள். ரைட்? எந்த அளவுக்குன்னு சொன்னாக்கா தண்ட ஃபாலோவர்ஸை, ரைட், தக்க வைக்கணும்னு சொல்லி ஆம்பளைகள் கவுன் போட்டு, ரைட், வீடியோ பண்ணாக்கள் நிறைய பேர் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்க படிச்சு போட்டு கேவலப்பட தேவையில்லை பிள்ளைகள். ரைட்? இப்ப யோசிக்கிற எப்படி தெரியுமா? குறுகிய வழியில முன்னுக்கு போகலுமாண்டு. குறுகிய வழியில எல்லாருக்கும் முன்னுக்கு போகலாம் பிள்ளைகள். பிள்ளைகள் யூடியூபர்னு சொன்ன பிள்ளைகள் கவனிங்க பிள்ளைகள், ஸ்ரீலங்கால எத்தனையோ லட்சம் மக்கள் இருக்குது, ஒரு யூடியூபர் தான் பிள்ளைகள் முன்னுக்கு வந்திருப்பான். அப்படி இல்லை பிள்ளைகள், படிச்சா எல்லாருக்கும் முன்னுக்கு வரலாம். அதனால 2K kids மனசுல இருக்கிற எப்படின்னு சொன்னா, படிக்காம எப்படி முன்னுக்கு போறேன்னு சொல்லி, படிக்காம முன்னுக்கு போறதுக்குரிய வாய்ப்புகள் குறைவு. நீங்க சோசியல் மீடியாக்குள்ளால முன்னுக்கு போகணும்னு யோசிக்காதங்க, அது உங்களை தக்க வைக்காது. ரைட்? ஒரு குறிப்பிட்ட காலம் வேணும்னு சொன்னா உங்களுக்கு இது நல்லா இருக்கும். காலப்போக்குல பிள்ளைகள், ரைட், நீங்க அப்படியே சமூகத்திலேருந்து தூக்கி வீசப்படுவீங்க.